செல்ல குழந்தைகளா, இப்ப நாம ஒரு இரக்கமுள்ள இளவரசரை பத்தி கதை கேட்கலாமா? ஒரு நாள்ல நம்ம இளவரசர் ஒரு புதையலைத் தேடி காட்டுக்குள்ள போனாரு. அந்த காடு ரொம்ப வினோதமா இருந்துச்சு. மரங்களெல்லாம் பாட்டு பாடுற மாதிரி இருந்துச்சு. பூக்கள் எல்லாம் மின்னிக்கிட்டே இருந்துச்சு. போகும் வழியில இளவரசர் ஒரு சின்ன சோகமான மாயாஜால உயிரினத்தை பார்த்தாரு. அது ஒரு முள் புதர்ல மாட்டிக்கிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுச்சு. உடனே நம்ம இளவரசர் தன் கையால் அந்த முள்ளையெல்லாம் எடுத்து அந்த உயிரினத்தை மெதுவா விடுவிச்சாரு. அந்த உயிரினம் சந்தோஷமா இளவரசரை பார்த்து நன்றி சொன்னுச்சு. அப்புறம் இளவரசர் ஒரு பாலத்தை கடந்து போகும்போது அங்க ஒரு வினோதமான காவல்காரன் இருந்தான். அவன் இளவரசரை பார்த்து ஒரு புதிர் கேட்டான். நம்ம இளவரசர் கோபப்படாம ரொம்ப பொறுமையா அன்போட அந்த புதிருக்கு பதில் சொன்னாரு. அந்த காவல்காரனும் இளவரசரோட நல்ல குணத்தை பார்த்து சந்தோஷப்பட்டான். இப்படியே போய் இளவரசர் ஒரு குகைக்குள்ள போனாரு. அங்கதான் அந்த புதையல் இருக்குன்னு எல்லாரும் சொல்லியிருந்தாங்க. ஆனா அந்த குகைக்குள்ள நிறைய தங்கம் வைரம் இல்ல. அதுக்கு பதிலா கஷ்டப்படுற சில மாயாஜால உயிரினங்கள் இருந்தாங்க. நம்ம இளவரசர் உடனேதான் கொண்டு போன சாப்பாடு எல்லாத்தையும் அந்த உயிரினங்களுக்கு கொடுத்தாரு. அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சாரு. அவரோட அன்பான செயலால் அந்த உயிரினங்கள் எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்தாங்க. அப்போதான் இளவரசருக்கு ஒரு விஷயம் புரிஞ்சுது. சோ உண்மையான புதையல்னா அது தங்கமோ வைரமோ இல்ல, மத்தவங்களுக்கு நம்ம செய்யற உதவியும் அன்பும் தான் உண்மையான புதையல்னு அவர் தெரிஞ்சுகிட்டாரு. அந்த சந்தோஷத்தோட அவர் அரண்மனைக்கு திரும்பிப் போனாரு. குழந்தைகளா, நீங்களும் மத்தவங்களுக்கு உதவி செஞ்சா அதுதான் ரொம்ப பெரிய சந்தோஷம். அதுதான் உண்மையான புதையல். இந்த கதையை உங்களுக்கு பிடித்திருந்தா தயவு செய்து லைக் செய்யுங்கள். சின்ன பொட்டானை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே. மறக்காமல் மறுபடியும் வாருங்கள், மேலும் அழகான கதைகளுக்காக. வணக்கம், நன்றி, வாழ்த்துகள்.